இது எல்லாம் பாலா சார் உட்காந்துட்டு இருப்பார். அவர் ஒரு ஷாலை பெட்ஷீட் போட்டு எனக்கு ஏசி ரூமில் அதில் போட்டு அவர் உள்ளே உட்காந்துட்டு இருப்பார்.
ஓகே,
ஆஃப் பண்ணிடுவாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சார் என்ன சார் பேசவே இல்லை, ஆனால் அப்படி பண்ணியிருக்கீங்க. எனக்கு அந்த பிரெத் என்னால் மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். Because அவ்வளோ எமோஷன்ஸ் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு.
பேசியிருந்தா கூட வந்திருக்கும், செய்கையில் எல்லாத்தையும்.
பாலா சார் சொன்னதுன்னா, நான் we didn't want to reveal, எனக்கு காது கேட்க முடியாது, பேச முடியாதுன்ற கேரக்டர் ரிவீல் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயம்.
ஓகே,
கட்டு சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு போய்கிட்டே இருக்கு, சொல்லலை. அது முடிச்சோடனே எனக்கு வந்து கொஞ்சம் கேராக ஆயிடுச்சு. மெதுவாக எந்திரிச்சு என்ன பண்ணாங்க, நேராக போனேன். பிரதர் என்ன என்னாச்சு பாலா சார்? ஆடியன்ஸுக்கு தெரியாது நான் இன்ஜர் ஆயிருக்கேன். ஒவ்வொரு ஷாட் முடிச்சுட்டு ஐஸ் பேக் வைப்போம், ரீ பேண்டட் பண்ணிட்டு தான் ஒர்க். மாஸ்டர் நீங்கள் என்ன மைண்டில் வச்சிங்க, பாலா சாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணிடலாம். இல்லை பிரதர் கொஞ்சம் ஓடணும், ஓடுறேன் வாங்க போகலாம்.
உங்களை ஃபேமிலி ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் உங்களோட சக்ஸஸ் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது. ஆர்த்தி மேம் எதுவுமே சொல்லலை, ஜஸ்ட் பண்ணி ஒரு தட்டு மட்டும் தட்டினாங்க. அவ்வளோ எமோஷன் அதுலேயே வேல்யூ ஆகுது.
ஏன்னா அது வந்து நீண்ட நாள் வெயிட், அதுக்கான எவ்வளோ உழைப்பை நம்ம போடுறோன்றதும் அவன் கண் கூட பார்த்து
இப்போ வணங்கான்ல ஏதோ ஒரு ஷெடியூல் பிரேக் வந்துருச்சு, ஆனால் அந்த கோட்டி அந்த கேரக்டராகவே இருக்கீங்க. அந்த ஃபேமிலி டைம் வரும்போது அந்த கோட்டிங்கிற கதாபாத்திரம் வந்துகிட்டே இருக்கும்.
இல்லை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. என் பையன் முத கொண்டு புரிஞ்சுக்கிட்டான், டாடி ஒரு மாதிரி இதில் இருக்காங்கன்றது எங்கேயுமே அவன் காட்டிக்கிறது.
ஓகே, மேக்கிங் வீடியோ லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஒன்று இருக்கு, பண்ணிட்டு ஒரு ரியாக்ஷன் ஒன்று பண்ணுவார். இந்த பாலா சாரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Arun Vijay சார் வணக்கம் சார், Rednool சார்பாக வரவேற்கிறோம்.
வணக்கம்.
அண்ட் வந்து ஒரு சில வெற்றிகள் வந்து பர்சனலாக இருக்கும் சார், நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க.
Thank you
பட் எனக்கு என்னன்னா ஒரு சிலர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இவங்களோட கெரியர் க்ரோத் ஒன்று எப்படி இருந்திருக்கு அப்படின்னு. ஒரு சிலர் நம்ம கண் கூட பார்த்து ஒன்று வந்திருக்கோம். ஸ்டில் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு மூமெண்ட் இருக்கு, அதை நான் போக போக சொல்றேன். அந்த மூமெண்ட்ல இருந்து உங்களோட க்ரோத் நான் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். It's immense personal hit மாதிரி இருக்கு. So அதன் அதன் வாயிலாக vanangaan ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு.
thank you.
நான் பார்த்த அந்த ஸ்க்ரீன்ல தாய்மார்கள் உணர்ந்ததை நான் லைவாக கண் முன்னாடி பார்த்தேன். ஸோ அந்த வெற்றிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிம்மா.
ஒரு மூமெண்ட் நான் ஒன்று கேட்கணும் சார். vanangaan படத்தோட ப்ரமோஷனுக்கு இறங்கி அவ்வளோ விஷயங்கள் பண்ணீங்க, எல்லா இன்டர்வியூஸும் அது எல்லாமே பண்ணீங்க. படத்தில் உங்களோட கேரக்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய் பேச முடியாது அந்த ஒரு கேரக்டர். ஆனால் vanangaan ப்ரமோஷனில் அவ்வளோ பேசி ஒரு ஒரு வைப் ஒன்று கிரியேட் பண்ணி படம் இப்படிதான் சொல்லிட்டு ஒரு மூடு செட் பண்ணி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தேட்டருக்கு போயிட்டு வெளியே வந்து ஒரு மூமெண்ட் ஒன்று உங்களுக்குள்ள ஒன்று கிரியேட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒன்று கிரியேட் ஆச்சு, நான் அதை ஒன்று கேட்குறேன். பட் அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு சார்? ஒரு ஒரு வெற்றிக்காக அலைஞ்சு அவ்வளோ அலைஞ்சிட்டு கிடைச்சிருக்கு ஃபர்ஸ்ட். Please.
இல்லை, இது என்னென்னா ப்ரமோஷன் பண்ணும் போதே பாலா சார் சொன்னதுன்னா, நான் we didn't want to reveal, எனக்கு காது கேட்க முடியாது, பேச முடியாதுன்ற கேரக்டர் ரிவீல் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயம் Strict.
Okay, strict.
அதை வந்து நாங்கள் பண்ண வேணாம் அப்படின்ட்டார்.
Okay
நம்ம படம் ஆடியன்ஸ் போய் பார்க்கட்டும் அப்படின்னு.
okay okay
so அது இல்லாமல் நான் அப்புறம் பேசணும். ஸோ அது ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம், என்னை அப்படியே மாற்றி பண்ணியிருக்காருன்ற விஷயங்கள்லாம். பட் ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருந்துச்சு And கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தது.
yes.
இந்த கேரக்டர் நீங்கள் படத்தை பார்க்கும்போது எவ்வளோ வேரியட் எமோஷன் இந்த கேரக்டரில் கோட்டின்ற கதாபாத்திரம் அப்படி ஒரு எனக்கு நான் பண்ணும் போதே எனக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு.
ம்
ஸோ அது ஆடியன்ஸ் அவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு ஆடியன்ஸ் அதை வந்து ரிசீவ் பண்ணி அந்த ஒரு வெளியில் வந்து சார் என்ன சார் பேசவே இல்லை, ஆனால் அப்படி பண்ணியிருக்கீங்க, because அது கன்வே ஆகிருக்கு, அவங்கள போய் ரீச் ஆகிருக்கு. அண்ட் அதை அவ்வளோ அழகாக அதை ரிசீவ் பண்ணி நம்ம பாலா சாரோட விஷன் அண்ட் நம்ம அதை கன்வின்சிங்காக நம்ம போய் ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்ந்துருக்கோம் அப்படின்னும் போது அந்த பாராட்டுகளுக்கு எனக்கு அளவே இல்லை.
ம் ம் ம்
அங்கே ஆடியன்ஸை வந்து படம் முடிச்சுட்டு கை தட்டின விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக திருப்பி பேக் டு என்னோட எமோஷன் கனெக்ட் ஆச்சு. ஏன்னா அது வந்து நீண்ட நாள் வெயிட் ஒரு விஷயம் ஒன்று ஒன்று கிடச்சிது.
எஸ் எஸ் ஒரு கிட்டத்தட்ட தவம் மாதிரி தான் படத்தை, உங்க படம் உங்க படத்தோட டைட்டில் மாதிரி.
ஸோ so என்ன இருந்தால் அப்படி ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுச்சு.
Yes yes
ஸோ அதுக்கப்புறம் இந்த ட்ராவல் இந்த படத்துக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு விஷயம் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இது வந்து அப்படியே அந்த கேரக்டருக்குள்ளே என்னை பாலா சார் இறங்க வச்சுட்டார்.
yes yes
அது சின்ன சின்ன விஷயங்கள் கூட எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணோன்றது எங்களுக்கு தெரியும். அது ஆடியன்ஸ் அதை வந்து ரிசீவ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி இன்றைக்கி அதை செலிப்ரேட் பண்ணும்போது அதை விட சந்தோஷம் ஒரு நடிகனுக்கு எதுவுமே கிடைக்காது இல்லை.
yes
so அது அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஸோ அது கிடைச்சிருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
yes sir, நான் இன்னொரு மூமெண்ட் கேட்குறேன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த மூமெண்ட் தான். நான் அந்த ஃபேமிலி மேலே உட்காந்துருக்கேன் சார். ஒரே ஸ்க்ரீனில் நீங்கள் ஆரத்தி மேம் பசங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் இன்ட்ரோ சீன் வருது, கீழே இருந்து மேலே வரீங்க, ஃபேன்ஸ் அவ்வளோ கத்துறாங்க. ஆரத்தி மேம் எதுவுமே சொல்லலை, ஜஸ்ட்டு பண்ணி ஒரு தட்டு மட்டும் தட்டினாங்க. அதில் எவ்வளோ எமோஷன் கன்வே ஆச்சுன்னு இத்தனைக்கும் நான் டார்க்கில் தான் பார்த்தேன். இந்த வீடியோ டார்க்காக தான் தெரிஞ்சுது. அவ்வளோ எமோஷன் அதுலேயே வேல்யூ ஆச்சு. Because உங்களோட சக்ஸஸை உங்களை ஃபேமிலி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் உங்களோட சக்ஸஸ் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது. அவங்க என்ன சார் சொன்னாங்க? எனக்கு எனக்கு அது தெரிஞ்சு, ஏன்னா அந்த ஒரு தட்டில் தெரிஞ்சு எனக்கு அவ்வளோ எமோஷன்ஸ் அவங்க கன்வே பண்ணது.
இல்லை, அவங்க நம்ம கூடயே ட்ராவல் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் எனக்கு எவ்வளோ பேஷன் சினிமா மேலே, இந்த கிராஃப்ட் மேலே அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதுக்கான எவ்வளோ உழைப்பை நம்ம போடுறோன்றதும் அவங்க கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு அங்கீகாரம் ஒரு ஆடியன்ஸ் அதுக்கு ஒரு ஒரு இது கொடுக்கும் போது நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் அவங்க பட்டு சி you got it அப்படின்ற ஒரு தட்டு தான் அது.
ம்
I think நம்ம ரொம்ப அதிர்ஷ்டசாலி, எனக்கு ஒரு நல்ல குடும்பம் அமைஞ்சது. பசங்களாக இருக்கட்டும், அம்மா அப்பா, நம்ம நம்ம வளர்ப்பு அப்படி தான் இருந்தது.
ம் ம்
ஏன்னா because எல்லாரும் ஒன்றா இருக்கணும், எல்லாரும் அந்த ஒரு விஷயம் அண்டு எல்லாரோட க்ரோத்லேயும் எங்களுக்கு ஒரு அக்கறை இருந்தது.
ஆ
ஸோ அது வந்து I think it's a blessing. But இந்த மாதிரி யாரும் ஒரு சப்போர்ட் நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. நிறைய நான் ஷேர் பண்ணுவேன் ஆர்த்தி மாட்ட இந்தந்த விஷயங்கள். ஏன்னா இந்த படத்தை பற்றி நான் ரொம்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்றதை நான் சொல்ல, I know அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு அந்த விஷயம்லாம். But shoot shooting நடக்கும் போது நான் எதுவுமே அவங்கள்ட்ட நான் கன்வே பண்ணலை.
So yes, okay okay
இன்னைக்கு இந்த சீன் எடுத்தாங்க, இது Bala Sir பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணாரு, இது வந்து பயங்கரமாக சாட்டிஸ்ஃபை ஆனார், கையை பிடிச்சாரு, அருண் நல்லா இருந்தது அப்படின்னாரு. ஸோ இது எல்லாமே நான் வந்து எதுவுமே நான் சொல்லவே இல்லை.
ஓகே
படம் பார்த்தது தான் அவங்களுக்கு சர்ப்ரைஸ். ஆனால் இதுக்கு முன் முன்னாடி ஒரு ஷோ போட்டோம், ஒன்லி ஃபேமிலி பார்த்தாங்க. இவ்வளோ பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஒன்றுமே சொல்லலை அப்படின்னாங்க. அது I wanted that டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் ஆடியோ நம்ம ஃபேமிலிக்கும் இருக்கணும் அப்படின்றது தான் நான் எதுவுமே சொல்லலை.
okay okay ம்
ஏன்னா அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
லைவாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஸோ அதுதான் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். எல்லாரும் எமோஷ்னலாக ஆனாங்க. So it is something nice, it's a nice feeling. தொடர்ந்து எனக்கு இன்னும் பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆடியன்ஸான அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இன்னும் பொறுப்புகள் கூடியிருக்கு. நிச்சயமாக எல்லாம் ஒவ்வொரு விஷயம் நான் ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஒரு விஷயம் பண்ணும்போது அதுக்கான பெரிய சப்போர்ட் ஆடியன்ஸ்லேருந்து எனக்கு எப்போதுமே கிடச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
ஸோ அதுதான் என்னை தொடர்ந்து என்னை இன்னும் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அதுதான் நினைக்கிறேன்.
கொண்டு போயிட்டு.
ஸோ இன்னும் வித்தியாசமான விஷயங்கள் நான் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை.
ஓகே சார், இப்போ நான் அதான் கேட்கணும் சார். இப்போ வந்து ஒரு ஷெடியூலோ ஏதோ ஒரு பிரேக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், Vanangaan சம்மந்தப்பட்டது ஒரு அந்த கேரக்டர் உள்ள இருந்துகிட்டே இருக்கும். Because நீங்க வந்து ஒரு ஒரு ஆர்க் ஒன்று எடுத்தாச்சுன்னா அந்த கேரக்டரோட டெப்த் அளவுக்கு போயிட்டு ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவீங்க. அது இப்போ அது ஃபேமிலின்னு வரும்போது அந்த கேரக்டராகவே ஒரு சில டைம் இருக்கிறது தோணும். இப்போ எனக்கு சொல்லுங்களேன், இப்போ வணங்கான்ல ஏதோ ஒரு ஷெடியூல் பிரேக் வந்துருச்சு, ஆனால் அந்த கோட்டி அந்த கேரக்டராகவே இருக்கீங்க. அந்த ஃபேமிலி டைம் வரும்போது அந்த கோட்டிங்கிற கதாபாத்திரம் வந்துகிட்டே இருக்கும்.
இல்லை, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. என் பையன் முத கொண்டு புரிஞ்சுக்கிட்டான்.
ஓகே ஓகே
சில விஷயங்கள் அப்படியே நான் இருப்பேன். அவன் ஏதோ பேசிகிட்டு இருப்பான், பெருசாக நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன். ஆ யா தம்பி அப்படின்னுவேன். அவனுக்கு தெரியும் அப்பா வந்து அதில் தான் இருக்காங்க. ஸோ அந்த அதுதான் சொல்கிறேன் அந்த சப்போர்ட்.
ம்
ஸோ என்ன நம்ம டேடி ஒரு மாதிரி இதில் இருக்காங்கன்றது எங்கேயுமே அவன் காட்டிக்கிறது because எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருச்சு.
ஓகே,
ஸோ அவர் அதில் தான் இருக்காப்புல அப்படின்ட்டு.
நீங்க சொன்ன வார்த்தை sir, true blessing, true blessing.
It's a blessing தான் நான் சொல்லணும். ஸோ எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க, எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நான் அட்ஜஸ்ட் பண்ணுறனும் இல்லையோ, they understood. N mind செட்டை புரிஞ்சுட்டு எல்லாருமே அவங்கவுங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க.
Okay okay
ஸோ அவங்களுக்கு முதல் நன்றி இந்த நேரத்தில்.
சூப்பர் சார். எனக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மேக்கிங் வீடியோ ஒன்று பார்த்தோம் சார். எனக்கு அங்கே ஒரு தாட் ஒன்று வந்தது, பாலா சார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ரியாக்ஷன் வந்துச்சு ஒரு ஷார்ட்டை பார்த்துட்டு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது இது அவ்வளோ டிசர்வ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மேக்கிங் வீடியோ லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஒன்று இருக்கும், இது பண்ணிட்டு ஒரு ரியாக்ஷன் ஒன்று பண்ணுவார். நாங்கள் வந்து இந்த பாலா சாரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு ஒரு கிரியேட்டருக்கு அவருக்கு ஃபுல்ஃபில் ஆகணும். நான் நினைச்ச கோட்டியை கொண்டு வந்துட்டாரா அவர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த ரியாக்ஷன் கன்வே ஆச்சு. படம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் நினைச்சே தப்பாயிடுச்சு, அவ்வளோ டிசர்வா இருக்கே அப்படிங்கிற மாதிரி. Bala sir, Arun Vijay, please
இல்லை, இது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் தான். எனக்கு அது ஒரு ஒரு மிக என்னோட என்னோட திரையுலக வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான தருணமாகவும் கூட நான் பார்ப்பேன். இது ஒரு மைல்கல்லாக இந்த Vanangaan எனக்கு அமைஞ்சிருக்கு.
benchmark.
It's a benchmark film.
Bala சாரோட அந்த பழகுன அந்த நாட்கள், அவர் கூட அந்த ஒர்க் பண்ண அந்த விஷயம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ரொம்ப சின்சியரான ஒரு ஒருத்தர். ஆனால் அந்த கிராஃப்ட் மேலே அவ்வளோ லவ் அவருக்கு. அவர் எடுத்துக்கிட்ட அந்த விஷயம், அவர் அந்த ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கும் எப்படி அதில் அதுக்குள்ளே ஆழமாக போகிறதுன்றத ரொம்ப அழகாக எங்களை உள்ளே கொண்டு வந்தார்.
Okay okay okay.
எங்களை அப்படியே உள்ளே மூழ்க வச்சார் அதுக்குள்ளே. அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய ஒரு லெசனாக இருந்துச்சு. இப்போ இனிமேல் எனக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுக்குள்ளே ஈஸியாக என்னால் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு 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 அனுபவம் இந்த படத்தில் எனக்கு கிடச்சிருக்கு.
ம்
அண்டு எனக்கும் அந்த ஒரு பேஷன் இருக்கிறதுனால I could understand Bala சாரோட என்ன அவரோட விஷன் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. மேபி நடிகன் இவ்வளோ நாள் நம்ம இல்லை, அதுதான் என்ன என்னென்னா நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் மகிழ் சாராக இருக்கட்டும், மணி சாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கூட ஒர்க் பண்ணது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது.
அதுக்கு டைம் எடுத்ததா சார் எப்படி சார்? ஓகே
ஒரு மெச்சூரிட்டி எனக்கு கொடுத்துச்சு ஒரு நடிகனா.
ஓகே சூப்பர்.
ஸோ Bala சார் கூட பண்ணும் போது அவரோட இதை எனக்கு ஈஸியாக புரிய முடியுது, அவரோட லாங்குவேஜ் புரிய முடியுது, அவர் என்ன விஷன் வச்சிருப்பாருன்னு எனக்கு தெரிய முடியும்.
ம்
ஏன்னா Bala சார் படம்னா இது ஒரு நம்ம ஒரு ஒரு கிரேட் வச்சுருப்போம்ல, அந்த கதாபாத்திரம் இப்படி பிஹேவ் பண்ணணும், இது பண்ணணும், எல்லாம் ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ட் இது வந்து ஒரு வேரியடான ஒரு கேரக்டர். நிறைய எவ்வளோ அன்பு இருக்கோ, எமோஷன் இருக்கோ, ஒரு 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 அதாவது நிறைய கோபம் இருக்கோ, எல்லாமே வந்து it's a varied emotions இந்த ஃபிலிம்.
கோபம்.
அது அவ்வளோ அழகாக Bala சார் கூட நான் ட்ராவல் பண்ணும்போது அந்த கதாபாத்திரத்தை அப்படியே அழகாக என்னை உள்ளே கொண்டு வந்துட்டார். நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு. அண்ட் இந்த கேரக்டருக்காக நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
ஓகே.
வாய் பேச முடியாத, காது கேளாத காலேஜுக்கு போனேன். அங்கே ஒரு நாலஞ்சு நாள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேச மாட்டாங்க. ரெண்டே இதில் அவன் புரிஞ்சுக்கிறான், அவன் ஆன்சர் பண்ணுறாப்புல.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி தான்.
ஸோ அது மாதிரி தான். பட் அவ்வளோதான், மைல்டு தான்.
யா
இந்த ஃபுல்லாக கிளா கிளியராலாம் சொல்கிறது இல்லை அப்படின்னு வானுங்க.
ஓகே ஓகே.
அது அவனுங்க டக்கு டக்குன்னு புரிஞ்சிடுறாங்க, அவன் பதில் சொல்கிறான். அப்போ இந்த கோட்டின்ற கதாபாத்திரம் அந்த கேரக்டர்ஸ்குள்ளேயே, அதாவது அந்த கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியும், பிறந்ததுலேருந்து அங்கே தான் இருக்கான். ஸோ அவன் கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப கிளியராக இருக்கக்கூடாது அருண்னாரு. ஸோ நான் ஃபுல்லாக கற்றுப்பேன், கம்ப்ளீட் சைன் லாங்குவேஜ் கற்றுப்பேன்.
ம் ம்
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பேர், ஒரு பொண்ணு, இன்னொரு பையன். ஒரு பொண்ணு வரலட்சுமின்னு ஒரு பொண்ணு, அப்புறமா பாரதின்னு ஒரு பையன்.
ஓகே
ஸோ இவங்க சைன் லாங்குவேஜ் எனக்கு வந்து ஜென்ரலாக டைலாக்ஸ் இல்லாமல் வெளியில் நானாக வந்து சிலதை எழுதி இதை நாங்கள் வந்து சைன் லாங்குவேஜில் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு அதை தான் நாங்கள் ஸோ டயலாக் டயலாக் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க மாதிரி நான் சும்மா ஒன்று எழுதுவேன், ஒரு இதை எழுதி அதை வந்து ஸோ சார் வந்து ஒரு பாடல், பாரதியார் பாடலை எழுதி அந்த பாரதியார் பாடலை சைன் லாங்குவேஜில் we started doing.
ஓகே. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி அந்த பேச்சு வழக்க.
So இதுதான் எங்களோட ஸ்டார்டிங்காக இருந்தது.
ஓகே
அதுக்கப்புறம் படம் ஆரம்பித்தோன்னு இன்னும் ரெண்டு பேர், தீபக், தினேஷ்னு ரெண்டு பசங்க. தீபக்ன்றவன் அண்ணன், அவனுக்கு காதும் கேட்கும் வாயும் பேசும். பட் ஆனால் தம்பிக்கு வந்து ரெண்டுமே பண்ண முடியாது.
okay okay.
So அவன் அவனுக்காகவே இவன் கற்றுக்கிட்டான் சைன் லாங்குவேஜ்.
Oh
ஸோ இப்போ என்னோட டைலாக் வந்த உடனே அவனுக்கு புரியும், அவனுக்கு காது கேட்கும்ல. ஸோ அவன் வந்து இவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறான், இதான் டைலாக், நீ பேசு. ஸோ இப்போ அவன் கம்யூனிகேட் பண்ணுறது தான் நான் வந்து the way of communication இதுதான்.
the way of communication. Aha,
எனக்கு அப்படி ஒரு சூழலை வந்து Bala சார் எனக்கு அமைச்சு கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு நாங்கள் பண்ணோம். ஏன்னா இந்த இதில் டஃபஸ்ட் போர்ஷன் வந்து என்னென்னா கிளைமேக்ஸ்.
that's yes.
என்னென்னா அங்கே தான் வந்து I had to emote plus talk to என்னோட தங்கச்சி கூட பேசணும்.
எஸ் எஸ் தங்கச்சி.
அண்ட் அத்தனையும் அவன் வந்து கன்வே பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கிட்டோம். ஸோ
சார், அப்படியே நான் ஹோல்ட் பண்றேன். What was in mind sir? ஏன்னா இப்போ ஒரு சீன் இருக்கு, பேப்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா டயலாக்ல கன்வே பண்ணி அதை ரிப்பீட்ல பேசி பார்த்து ஒன்று இருக்கு. கிளைமேக்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பிஃபோர் ஒரு சீக்வன்ஸ் நடக்கும் அந்த கிணறுல, அதுக்கு முன்னாடி இருக்க நீங்க சொல்ற அந்த சீக்வன்ஸ் தான் என்ன மைண்ட்ல இருந்தது சார்? நான் ஆக்ஷன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அது என்ன மைண்ட்ல ஓடுது சார்? எனக்கு அதை சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்.
<laughs> இல்லை, அந்த பாண்ட் பிட்வீன் அந்த தங்கச்சியோட இருக்கிற அந்த பாண்ட் இருக்குல்ல, அது ஸ்ட்ராங்காக.
ஏன்னா ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா because sir எப்போதுமே லீனியராக தான் எடுப்பார்.
ஓகே ஓகே
அவர் பிகினிங் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேருந்து அந்த மாதிரி தான் அவர் எடுத்தார். ஸோ எங்களுக்கு வந்து எங்களோட அந்த பாண்ட் ரொம்ப அழகாக, ஏன்னா நான் தங்கைகள் கூட அக்கா தங்கச்சி கூட பழகினேன். ஸோ இந்த ரிது வந்து தேவின்ற அந்த கதாபாத்திரம் உண்மையிலேயே நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பிரதர் சிஸ்டராக தான் இருந்தோம், ட்ராவல் பண்ணோம்.
ஓகே
ஸோ என்னாலேயே உண்மையிலேயே என்னால் வந்து அந்த பொண்ணு அப்படி படுத்திருக்கும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆர்கானிக்காக வந்த சில விஷயம் தான் அந்த விஷயம். அண்ட் இதுக்கான ஒரு ஏன்னா மைண்ட் செட், ஏன்னா இப்போ அந்த படம் ஃபுல்லாக ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு, இது வந்து அவுட்பர்ஸ்ட் அண்ட் ஆடியன்ஸை வந்து இது கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது எல்லாம் ஏன்னா ஆடியன்ஸ் அங்கே சுற்றி நின்ன க்ரௌடுக்கு யாருக்குமே நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது. நான் வாய் பேச முடியுமா காது கேட்க முடியுமான்றதும் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அங்கே ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் நிற்கிறாங்க, அட்மாஸ்பியர் நிற்கிறாங்க.
ஒரு அட்மாஸ்பியர் மட்டும்.
ஸோ எல்லாம் ஒருத்தர் இப்படி நின்றுருப்பா. அது ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் ஒன்று எனக்கு என்ன, அதுதான் பாலா சாரோட அந்த ஃபீடிங் எனக்குள்ளே இருந்த அந்த ஒரு விஷயம்.
ஓகே
ஏன்னா நாங்கள் வந்ததுக்கப்புறம் தனியாக நானும் பாலா சாரும் உட்காந்தோம். இது ஆல்ரெடி இதான், இது இந்த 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 இதெல்லாம் கன்வே பண்ண போகிறோம், இந்த இந்த லைன்ஸை கன்வே பண்ண போகிறோம் அப்படின்றத மைண்ட் செட் ஆகிடுச்சு. பாலா சார்ட்ட நான் ஆல்ரெடி நான் ஒரு தடவை இப்படி தான் பண்ண போகிறேன் சார் பண்ண ஒரு ஒரு சும்மா ஒரு கிராஃப் பண்ணேன், பண்ணுங்க அருண் அப்படின்ட்டார். ஸோ அங்கே ஆரம்பிச்சது தான் அந்த டைம் தான். கிளைமேக்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது போது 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 எண்டில் ரிலாக்ஸ் ஆகி எனக்கு இன்னும் போய்கிட்டு இருக்கேன். நான் அன்றைக்கி விஜய் வந்திருந்தாப்புல, டேரக்டர் விஜய் சார் வந்திருந்தார்.
ஏஎல் விஜய் சார்.
ஆனால் because crowd பார்த்துக்கணும், பெரிய க்ரௌடு மேசிவ் இது. ஸோ கட்டு சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு போய்கிட்டே இருக்கு கம்ப்ளீட் இது சொல்லலை. ஸோ போதும், நானும் ஏன்னா பாலா சார் வந்து சரி கட் சொல்லுவார், திரும்பி விஜய் சார் கட் அப்படின்னாரு. எனக்கு அந்த பிரெத்து என்னால் மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா because அவ்வளோ எமோஷன்ஸ் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாமே நான் வந்து செய்கையில் சொல்லணும்.
நீங்க அதான் சார், நீங்க பேசியிருந்தா கூட வந்திருக்கும், செய்கையில் எல்லாத்தையும்.
ஸோ செய்கையில் எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னும் போது அது what is a task. ஆனால் அது முடித்தோடனே எனக்கு வந்து டோ கொஞ்சம் கேராக ஆகிடுச்சு, டோட்டலாக டோட்டலாக ஒரு மாதிரி பிளாக் அவுட்டாக ஆகிடுச்சு. But sound Vijay sir sound மட்டும் கேட்டுச்சு. என்ன ஸோ நான் மெதுவாக எந்திரிச்சு என்ன விஜய் சார் சார் கட் சொன்னாங்க. நேராக போனேன், பிரதர் என்ன ஓகே என்ன என்னாச்சு பாலா சார்? அவர் அப்படியே ஸ்க்ரீன் அப்படியே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டார், சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்கார். ஸோ ஹீஸ் அவர் கனெக்ட் ஆயிட்டார். ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சு okay it is worked. So இவ்வளோ ஒரு அந்த ட்ராவல் வந்து அவரோட அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. அண்ட் அவர் என்ன எதிர்பார்த்தாருன்றது அதுவும் கன்வே ஆயிடுச்சுன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சரி, ப்ராசஸ் சொல்லும் போது இன்கேஸ் அவர் கட்டு சொல்லாம சொல்லவே இல்லையா சார் Bala sir?
அவர் எமோஷ்னல் ஆகிட்டார். அவர் அப்படியே ஸ்க்ரீனை பார்த்துட்டு உட்காந்துட்டாரு. சார் ஓகே தானே, ஓ கையை பிடிச்சாரு அப்படின்னு, அவ்வளோதான் அவரோட சிம்பிள் ரியாக்ஷன். ஸோ அங்கேயே தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே it is worked அப்படின்றது தெரிஞ்சது. ஸோ
ஓகே, இதுக்கு முன்னாடி உங்களோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்துருக்கோம். I think வந்து இப்போ நான் அந்த கேள்வி எடுக்கிறது எனக்கு எப்படி எடுக்கிறேன்னா உள்ள எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்குது. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்துருக்கோம், கமர்ஷியல் ஃபிலிம்ஸ்ல அது ஒன்று பார்த்துருக்கோம். பட் இது டெப்த், இது ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு ஒரு டெப்த் உள்ள இருக்கிற ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் மேக்கிங்லேயே பார்த்தோம். உங்களுக்கு பட்டது அதெல்லாம் ஹவு டஃபா இல்லை எப்படி sir?
see I always enjoy doing action.
Okay
But எனக்கு இது வந்து இதில் கொஞ்சம் இன்ஜுரியும் இருந்தது, இன்ஜுரி நடந்துருச்சு. ஸோ அது வந்து ஆடியன்ஸுக்கு தெரியாது நான் இன்ஜர் ஆயிருக்கேன்ட்டு. ஸோ அதை நான் கவர் பண்ணி தான் நான் பண்ணணும். ஸோ பாலா சார் அதுலேயும் கொஞ்சம் வரிடாக இருந்தார். பண்ண முடியுமா, பாவம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்குது. சில்வா மாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு இல்லை பரவாயில்ல வேறு மாதிரி எதானா மாஸ்டர் சார் இல்லை சார் உங்களுக்கு ஏதாவது அன்கம்ஃபர்டபுளான மாற்றிக்கலாம். மாஸ்டர் நம்ம பண்ணுறோம், ஏன்னா because this was the opportunity நான் வெயிட் பண்ண ஒரு விஷயம். அங்கே நான் எந்த எக்ஸ்கியூஸும் நான் பண்ண முடியாது, பண்ணவும் அது நான் இன்ஜஸ்டிஸ் பண்ணுறது அந்த கதாபாத்திரத்துக்கு நான் இன்ஜஸ்டிஸ்னா பாலா சாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரே மைண்ட் செட் தான். டெரெயினாக இருக்கட்டும் அதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கல. அங்கே வந்து கேமரான்ன உடனே எனக்கு எல்லாமே மறந்துடும். ஸோ வழியெல்லாம் அதுதான், அது something God's gift.
okay okay
So I had swollen knee, எனக்கு வந்து லெகமெண்ட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. Because I had a ligament tear இருந்தது. அதோட தான் நாங்கள் ரன்னிங் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதோட தான் பண்ணேன். அந்த இன்ட்ரோல் பிளாக் ஃபைட்டும் அதோட தான் பண்ணேன்.
ah ah ah
ஸோ ஒவ்வொரு ஷாட் முடிச்சுட்டு ஐஸ் பேக் வைப்போம், ஐஸ் பேக் வச்சு ரீ பேண்டட் பண்ணிட்டு தான் we worked. So இன்றைக்கி அதை ஆடியன்ஸ் வந்து அதை ரிசீவ் பண்ணி அதை வந்து சந்தோஷமாக அதை வந்து இப்போ கொண்டாடும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் that's what ஒரு நடிகனுக்கு அதானே தேவை brother.
yes yes
But அங்கே போய் நான் எக்ஸ் எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது.
ம்
அண்ட் அதெல்லாம் பாலா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னென்னா எங்கேயுமே நம்ம வந்து முடியாதுன்ற ஒரு விஷயம் இல்லை. இப்போ நடிகன் நம்ம அதோட நம்ம வேலை அதுதான், நம்ம டைரக்டரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அங்கே எங்கேயுமே எந்த ஒரு சுச்சுவேஷனும் வேலையை பாதிக்கக்கூடாது. அது நான் ரொம்ப கிளியர். அது என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஏன்னா என்ன ஆக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ஓகே ம்
பாலா சில்வா மாஸ்டர்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, மாஸ்டர் நீங்கள் என்ன மைண்டில் வச்சிங்க, பாலா சாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணிடலாம். இல்லை பிரதர் கொஞ்சம் ஓடணும், ஓடுறேன் வாங்க போகலாம். So this is what is, ஏன்னா இது இந்த ஒரு கதாபாத்திரம் வந்து it's not easy to do and to get. கிடைக்கிறது அவ்வளோ ஆ டு எமோட் எல்லாமே.
டு எமோட் ஆல்சோ.
ஸோ அது அது ஒன்று கிடைச்சிருக்குன்னும் போது அதை ஃபுல்லஸ்ட்டாக நம்ம பண்ணணும்.
அப்படின்றது தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. அதை நம்ம பண்ணி முடித்தோம். இன்றைக்கி அதுக்கான ஒரு பலன்.
இப்போ எனக்கு நான் ஒரு ஹானஸ்ட் ஒப்பீனியன் ஒன்று இருந்துச்சு, அதை நான் சொல்லவா?
சொல்லுங்கள், please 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 brother.
S. இப்போ என்னன்னா, Vanangaan Bala sir direction பண்ண போறாரு, Arun Vijay சார் உள்ள வந்துட்டார் அப்படின்னு ஒன்று எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல இருந்து நான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மெட்டீரியல் பார்த்த வரைக்குமே நான் சொல்றேன், பாலா சாரோட ஹீரோ அவங்களோட எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் காலங்காலமாக பாலா சார் அவரோட ஹீரோ, இதுல எப்படி அவர் ஜஸ்டிஸ் பண்ண போறாரு அப்படின்னு எனக்கு பர்சனலா அந்த தாட் ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு. ட்ரைலர் பார்த்துட்டேன் ட்ரைலர் பார்த்துட்டேன் ஓரளவு கன்வின்ஸ் ஆயிடுச்சு. படமா பார்க்கும்போது வரைக்குமே எனக்கு இது இருந்தது. நான் ஸ்னீபிக்ல பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் அந்த கோர் சீனோட பார்த்துட்டு இந்த ஜெயிலில் போய் ஒரு எமௌண்ட் ஒன்று பண்ணுவீங்கல்ல ஜிக், அங்க எனக்கு உட்காந்துது சார், சூப்பர் அப்படின்னு தெரிஞ்சது எனக்கு. ஸோ இந்த ரெஸ்பான்ஸுக்காக வெயிட் பண்ண காலம் ஒன்று இருக்கும்ல சார்.
Thank you.
இப்போ பாலாசாரோட ஹீரோ அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு மைண்ட் தாட் இப்போ எனக்கு ஒன்று இருக்கு, என்ன மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு மைண்ட் இருக்கும், பாலாசாரோட ஹீரோ எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, Arun Vijay செமையா பண்ணிட்டாருப்பா அப்படிங்கும் போது இந்த பாலாசாரோட ஹீரோ அப்படின்னு வரும்போது அது எப்படி சார் இருக்கு? நான் because work ஒன்று இருக்கு, பட் இருந்தாலும் இந்த எதிர்பார்ப்பு ஒன்று கூடும்ல.
இல்லை, அதுதான் அந்த எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி செய்கிறது தான் என்னோட ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்தது. எல்லாருக்கும் தெரியும் அவரோட கதாபாத்திரங்கள், அவரோட ஹீரோ கதாபாத்திரங்கள் ஒரு தனித்துவம் இருக்கும், முந்தைய கதாபாத்திரத்தோட பாதிப்புகளும் இருக்கும். இதில் நம்ம என்ன வித்தியாசமாக நம்ம பண்ண முடியும் அப்படின்றது தான் பெரிய சேலஞ்ச். அண்ட் அதை நான் சொன்ன மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு டேயே நான் பாலா சார் கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டுருச்சு.
ஓகே ஓகே
அது எனக்கு ஈஸியாக இந்த ஜேர்னியை வந்து ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துருச்சு. அண்டு சின்ன சின்ன விஷயங்கள் அவர் ஏதோ சொல்ல வராருன்னும் போது சார் அந்த அது வந்து பண்ணிக்குவான்னு நான் டக்குன்னு கேட்டுருவேன்.
ஓ நீங்களே கேட்டுருவீங்க.
ஏன்னா அவர் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாரு, சார் அந்த இடத்துல நான் கொஞ்சம் கீழே ப வேணாம்ல சார் அது அப்படின்ட்டுருவேன்.
ஓகே
ஏன்னா because I know that, ஏன்னா நான் பண்ணும் போதே எனக்கு ஒரு ஷிஃப்ட் வந்துட்டு அப்படி வந்திருப்பேன், அந்த ஷிஃப்ட் தேவைப்பட்டிருக்காது. கட் அப்படின்னு அது யோசிப்பார், சார் அந்த கீழே பார்த்தது நான் பண்ணாமல் பண்ணிடுறேன் சார் ஒன்று, ஆ அருண் அது பண்ணிடுங்க. ஸோ அதுதான் அந்த லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நானும் பாலாசருக்கும் எனக்கு இருந்தது.
ஓகே ஓகே ஓகே
அது என்னமோ அது நான் சொன்ன மாதிரி அது அந்த அந்த லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எனக்கு த்ரூ the years எனக்கு கற்று சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ அது இங்கே வரும்போது நமக்கு வந்து பாலா சாரோட ஹீரோ அதை அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணி கொண்டு வரணும். இன்றைக்கி அதை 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 ஜெயிக் அந்த கேரக்டர் ஜெயிச்சாதான் அந்த படம் ஜெயிக்கும், பாலா சார் ஜெயிக்கிறது எல்லாமே அதுதான். ஸோ அதுதான் அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதனால தான் கேட்டேன். ஏன்னா மொத்த ப்ரெஷரும் கோட்டி Arun Vijay அவர் மேல இருக்கு.
ஸோ ஏன் ஆ அதுதான் அங்கே வந்து it has there was a lot of pressure. But அதை ரொம்ப அழகாக பாலா சாருமே வந்து அந்த ப்ரெஷரை என் மேலே போடல, இன் the sense அதை அழகாக வாங்கினார் என்கிட்ட இருந்த விஷயங்கள். ஏன்னா எனக்கு வந்து இன்னும் கூடுதல் இன்னும் நம்ம we have to give we have to கிவ்ன்ற ஒரு விஷயம் தான் மைண்டில் இருந்தது.
ஓகே, அண்ட் இன்னும் ஒரு ரெண்டு பேரை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் கன்வின்சிங்கா இருக்கு. நாங்கள் கேரக்டரா பார்த்தோம், டீனா அண்ட் தேவி. ஏன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணோம் சார், ரொமான்ஸை வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
இல்லை அதான்
அது ஏன்னா ஒரு ஹீரோ இப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியும் பாலா சாரோட ஹீரோ வந்து.
தேங்க்யூம்மா, thank you.
ஆனா அந்த போட்ல நீங்க போட்டு we didn't expect theatre ஆடியன்ஸும் வந்து என்ஜாய் பண்ணாங்க ஒரு மூமெண்ட். ஸோ அந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா என்ன சார்?
இல்லை, ரோஷினியோட ஹீரோயினோட கேரக்டரே பார்த்தீங்கன்னா அவங்க இது வரைக்கும் ஆம், காமெடியெல்லாம் அவங்களுக்கு வருமா இல்லை அது பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரிஜிடாக இருந்தாங்க, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு.
ஆ
பாலா சார் வாங்க நான் பண்ணலாம் அப்படின்ட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு தான் ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்தது ஃபார் ரோஷினிக்கு.
ஓகே ஓகே ரோஷினிக்கு.
Because he made sure, ஏன்னா அது பிகினிங் போர்ஷன் வரதுனால கன்வின்சிங்காக இருக்கணுன்றதுக்காக நிறைய டைம் எடுத்து தான் பண்ணார். அந்த பொண்ணுக்கு அதோட ஆஃபீஸில் போயிட்டு அந்த கலெக்டர்கிட்ட பேசுகிற விஷயமா இருக்கட்டும், அவன் அந்த பஞ்சாபியில் பேசுகிறாள்ல, அப்போ இவன் ரியாக்ஷனாக இருக்கட்டும், இவன் பார்த்துட்டான் ஆ ஆமாம் கரெக்டு தான் நீ சொல்கிறதுக்கு, இவன் காதும் கேட்காத ஒன்றுங்க, ஆனால் இவன் பாட பார்த்தா அந்த ஆள் கன்வின்ஸ் ஆகிறானோடனே இவளை பார்த்துட்டு பண்ணுற ரியாக்ஷனாக இருக்கட்டும், எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
ஆ ஆ ஓ
பட் அதை வந்து அதை ரொம்ப அழகாக பாலா சார் வந்து அதை என்னோட சின்ன ரியாக்ஷன் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவாக இருக்கும்.
கொண்டு போகணும்.
பட் இவன் ஏதோ கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்கா, அவன் கன்வின்ஸ் ஆகிட்டு இருக்கானேன்னு இவன் பார்ப்பான். ஸோ அங்கே தான் இவன் மேலே வந்து அவனுக்கு ஒரு இது வருது. ஏன்னா அது வரைக்கும் வந்து சின்ன வயசுலேருந்து அவளை இது ஏதாவது இவனை கிண்டல் பண்ணுவான், அவன் அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
லவ் மாதிரி
இதுதான் அதோட பேஸ்.
பேஸ். ஆமாம்மா.
ஏன்னா because சின்ன வயசுலேருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக நம்ம ஒரு அரை மணி நேரம் ஃபுட்டேஜ் நம்ம வந்து அவங்க அது எப்படி சேர்ந்தாங்க வந்தாங்கன்னு காட்ட முடியும். ஸோ பாலா சார்னா we know that half வேல வீல் ஷோ.
ஓகே
அப்போ இது வந்து ப்ரீலூடுன்னு நமக்கு ஆல் ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் தான். பட் அது ரொம்ப கன்வின்சிங்காக அழகாக பண்ணுச்சு Roshini. And she gave full to Bala sir.
yes
Bala sir என்ன சொல்கிறாரோ அதை நம்ம பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து பாலா சார் சார் இப்படி பண்ணலாமா சார் ஒன்று பண்ணி காமிக்கும். இல்லை இது கரெக்டாக இருக்குது, நான் பண்ணதே பண்ணிட்டா பெட்டர் அப்படின்னு அது பண்ணும்.
ஓகே
ஸோ நிறைய she she's also வந்து ஏதாவது பண்ணலான்ட்டு கேரக்டருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் she started doing it. And அதுதான் அதை பாலா சார் ஹேண்டில் பண்ணுற அந்த கேரக்டர் அப்படி ஹேண்டில் பண்ணோம். சிஸ்டர் ரிதா கேரக்டர் ரிது பண்ணியிருக்கு, தேவி கேரக்டர் என்னோட த தங்கை, அந்த பொண்ணு வந்து பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் அவங்களுமே.
yes yes த தங்கச்சி.
பாலா சார் அதே அங்கேயும் சொல்லலாம், பட் அதை எமோட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நம்ம அழுகிறத வந்து எல்லா அழகாக தெரியாது நிறைய பேருக்கு ஸ்க்ரீனில். அது வந்து சம்டைம்ஸ் ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், என்னடா அது ஒரு மாதிரி ஆகிடும். பட் ஆனால் அந்த பொண்ணு வந்து பண்ணது எல்லாமே அங்கே வந்து நின்றுச்சு. அந்த செகண்ட் ஹாஃபில் அவளோட அந்த எமோஷன் கனெக்டு அந்த இது நின்றுச்சுன்னா, என்னோட எமோஷனும் அதை கே ட்ராவல் ஆச்சு, கேரி அவுட் ஆச்சுன்னா அந்த பொண்ணோட அந்த ரிசீவ் பண்ணதுனால தான்
அதுதான் லாஸ்ட்ல எங்களுக்கு பர்ஸ்ட் அவுட் ஆச்சு.
அதுதான். ஸோ அதுதான் அது பாலா சார் வந்து ஒவ்வொரு கேரக்டரும் அதே மாதிரி மிஷ்கின் சார் கேரக்டராக இருக்கட்டும், அண்ட் சமுத்திரகனி அண்ணா கேரக்டராக இருக்கட்டும், சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க.
யா யா கன்னி சார்
என்னோட லாயராக பண்ணுற கேரக்டரு, அவர் வந்து ஜட்ஜு பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே பார்ப்பார், ஒரே லுக்கு.
அவர் லா அவர் லாஸ்ட் தலையில கை வச்சுட்டு உட்காந்தாரு.
அவர் எதுக்கு பார்க்குறாரு என்ன பார்க்குறாருன்றது அவருக்கே தெரியாது. ஆனால் பாலா சார் அங்கேயே பாரு அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அதை எங்கே வச்சார் பாருங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கெல்லாம் அது அது கரெக்டாக எங்கே வரப்போகுது, என்ன எதுக்காக, இப்போ கடைசியில் தலையை தலையில கை வச்சுட்டு உட்காந்துருவார்ல, அதெல்லாம் வந்து பாலா சாரோட that's what.
ம் அதுதான். Okay.
இதுக்கு மேலே இவனை என்னடா பண்ண, இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது போல முடிஞ்சு போச்சு, முடிச்சுட்டான் அப்படின்றது தான் அங்கே லாஸ்டான ஒரு விஷயம்.
பட்
பட் ஆனால் நமக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் ஒன்று கிடைக்குது.
கன்வே பண்ணது. யா
ஆனால் இதெல்லாம் சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் இப்படி ஒரு அவசரப்பட்டான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் தான் அந்த எமோஷனல் ட்ராவல் தான் பாலா சாரோட.
இண்டஸ்ட்ரியில் ஒரு டாக் ஒன்று இருக்கும் சார். இப்போ வந்து ஒரு சில டேரக்டர்ஸ் கூட இந்த ஹீரோஸ் ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஹீரோவோட லெவலு மேலே ப்ளஸ் அதுக்கப்புறம் அவர் என்ன கொடுத்தாலும் பண்ணிடுவார். அதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பார் ஓகே, பட் இந்த யூஸ்வலாக சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஒரு ரெண்டு மூணு பேர் பாலா சார் கூட ஒரு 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 ஆக்டர் ஒர்க் பண்ணுறாருன்னா இதுக்கப்புறம் என்ன வந்தாலும் அவங்க பண்ணிடுவாங்க அப்படிங்கிற தைரியம் அவங்களுக்கு வந்துடும் அப்படிம்பாங்க. அந்த தைரியம் எப்படி இருக்கு?
தைரியமோட பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஒரு ஓகே
அண்ட் ப்ளஸ் நிறைய விஷயங்களை தான் நான் சொன்னேனே, ஒரு கேரக்டருக்குள்ளே எப்படி ட்ராவல் பண்ணணுன்ற ஒரு அழகான ப்ராசஸை எனக்கு பாலா சார் எனக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக கற்றுக் கொடுத்துருக்காரு.
சூப்பர்.
ஸோ அப்போது ஏன்னா பிகினிங் வந்து நம்ம எந்த அளவுக்கு நான் பாலா சார் மேலே தான் ஃபுல் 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 ஆன் நம்பிக்கை இருந்தது. ஏன்னா ஏன்னா அவர் மைண்டில் ஒன்று வச்சிருக்காரு, நம்ம அதை கொடுத்துடணும். பட் அவருக்கு தெரியும் எது, அவர் ஒரு அளவுகோல் வச்சிருக்காருல. ஏன்னா இப்போ நான் டப் பண்ண விஷயங்கள்லாம் கூட ஆறு ஏழு தடவை அந்த வெறும் சவுண்ட்ஸ் தான் வரும். அது ஒரு செவன் எயிட் மாடுலேஷன்ஸில் இந்த சவுண்டில் இவ்வளோ டெசிபிளில் இப்படிலாம் நாங்கள் டப் பண்ணோம்.
ஆ ஓகே.
ஏன்னா நீங்கள் த்ரூ அவுட்டாக நீங்கள் கேட்கும் போது, ஏன்னா நம்ம ஜென்ரலாக காது பேச முடியாத ஆட்களை நம்ம பார்த்துருக்கோம், சவுண்டு கொஞ்சம் எக்ஸஸாக வரும் சம்டைம்ஸு. இது வந்து படமாக நம்ம கேட்கும் போது இரிட்டேட் ஆகக்கூடாத ஒரு விஷயம், ஆனால் அது கன்வின்சிங்காக இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இது எல்லாம் பாலா சார் உட்காந்துட்டு இருப்பார். அவர் ஒரு ஷாலை பெட்ஷீட் போட்டு எனக்கு ஏசி ரூமில் அதில் போட்டு அவர் உள்ளே உட்காந்துட்டு இருப்பார், ஆஃப் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஒவ்வொரு இதுவும் அவ்வளோ அழகாக ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து தான் நாங்கள் பண்ணோம். ஸோ இது இவ்வளோ டெசிபிள் போதும், கத்த வேணாம் இந்த இடத்துல இது. ஸோ அழுக கூட பார்த்தீங்கன்னா காற்றோட வந்த அழுகை தான் இதை. நான் அழுதுருக்கலாம். அந்த எனக்கும் தங்கச்சிக்கும் இருக்கிற அந்த சீன்லாம் அங்கே ஒன்று பண்ணேன், அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ண சொன்னார்.
ம்
பட் எனக்கு ஆக்சுவலாக அன்றைக்கி கோல்டு அரௌண்ட் அது அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அந்த கிராக்டில் வெறும் காற்று வரணும், அந்த காற்றுலேயே அந்த இது வரணும் அப்படின்னாரு.
ஓகே.
நீங்கள் ஆக்சுவலாக மியூசிக்கெல்லாம் மியூட் பண்ணிங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா நாங்கள் பண்ண விஷயங்களை இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சின்ன சின்ன விஷயங்களெல்லாம்.
டெக்னிக்கல் வைஸ் வந்து ஓகே
அது வந்து டோட்டல் மியூசிக் மியூட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அந்த டப்பிங்கில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்றது இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிளைமேக்ஸில் ஆக்சுவலாக சாங் போகிறதுனால உங்களுக்கு தெரியாது.
சரி. ஆமாம்.
அதுலேயும் ஒரு விஷயம் பண்ணோம், பாலாசாரம் எல்லாம் உட்காந்து அதுக்கான ஒரு விஷயம் ஒன்று பண்ணோம். So it is a very lovely process. So எனக்கு வந்து இதுக்கப்புறம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது மற்ற கேரக்டர்ஸ்ன்றதையும் ஸ்ட்ராங்காக என்னால் என்னென்ன பிலீவ் பண்ண வச்சுருக்காரு. ஏன்னா ஒரு டயலாகே இல்லாமல் ஆடியன்ஸை ஹோல்டு பண்ணி இன்றைக்கி அதை அப்ரிஷியேட் பண்ண வச்சுருக்காரு அப்படின்னும் போது I can handle அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. So thanks to Bala sir.
Thanks to you sir. ஏன்னா vanangaan பற்றி நான் நான் கேள்விப்பட்டேன் இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குன்னு. பட் நீங்கள் மைன்யூட்டாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் பட்ட கஷ்டம்லாம் சொல்லும்போது I think எனக்கு இது பெருசாக இருக்குது சார். ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி இருக்குது எனக்கு இது.
இல்லை, நிறைய விஷயங்கள் அதை தான் சொல்கிறேனே, it's not just நீங்கள் பார்க்குற விஷயம் இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
Okay okay
so அதெல்லாம் பண்ணி தான் இன்றைக்கி உங்களை வந்து கோட்டியாக உங்களை வந்து நான் சந்திச்சிருக்கேன்.
super. Thank you so much sir.
Thank you so much.
So அடுத்த படத்தில் இன்னும் கொஞ்சம் பெருசாக சந்திக்கிறோம் சார். வெயிட் பண்ணுறோம் சார்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு லீக் சொல்லுவாங்க, இது பெரிய லீக் ஒன்று இன்னொன்று ஆரம்பிச்சிருக்கு.
Thank
அடுத்த league sir. Thank you thank you so much.
thank you so much. Thank you thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.